ஜெயா வீட்டு வாசல்ல எல்லாருமே கத்திட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி வெளியே வராங்க கேட்டை திறந்துட்டு, இவங்களை விட்டுருங்க, இவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜெயா தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருந்து பொன்னி அப்படியே வெளியே வராங்க. ஃபீல் பண்ணிகிட்டே வராங்க, அப்படியே அழுதுகிட்டே வராங்க. அப்போ நினைக்கிறாங்க, சக்திக்கு இந்த உண்மை தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவார், அவர் கண்டிப்பாக நம்மளை போக விட மாட்டார், அதனால நம்ம சொல்லாமலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. வீட்டுக்குள்ளே அப்படியே பயங்கர டென்ஷனாக இருக்காங்க ஜெயா, இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பொண்ணு இப்படி பண்ணுவா நான் நினச்சி கூட பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே பிரீத்தி வராங்க. அப்படியே பேக்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஏம்மா பேக்லாம் எடுத்துகிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன், எதுக்காக, நீ எதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நானும் வந்து தப்பு பண்ணியிருப்பேன்னு நினச்சிங்கல்ல, அதனால தான். ஐயோ பிரீத்தி, கண்டிப்பாக நான் உன்னை தப்பாக நினைக்கவே இல்லை, இங்கே இருக்கவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன, ஏன் தப்பாக என்ன, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் கரெக்டாக தான் சொன்னேன், ஏற்கனவே நீங்கள்லாம் இப்படி பண்ணீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு பவானியோட வீட்டுக்காரர் சொல்கிறாரு. இல்லை ஆண்டி, என் மேலே சந்தேகம் வந்துடுச்சு, இனிமேல் நான் இங்கே இருந்தால் நல்லா இருக்காது, அதனால நானும் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு பிரீத்தி, நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ எந்த தப்புமே பண்ண மாட்டேன்னு, சரியா? நீ வீட்டை விட்டுலாம் போகக்கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதுக்காக நான் இங்கே இருக்கேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அப்படியே போகிறாங்க. போயிட்டு யோசிக்கிறாங்க. மொபைலை எடுத்து அப்படியே சந்திரசேகர் ஜெயா பேசுகிறது எல்லாமே பொன்னியோட ஃபோன்லேருந்து வீடியோ எடுத்தது எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க. ஒரு வழியாக நல்லது பண்ணிட்டோம், அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, நம்ம வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இவ பண்ணாலும் பண்ணுவா, இவ ஒன்றும் நல்லவளாம் கிடையாது அப்படின்னு சுந்தரம் மூர்த்தி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது அந்த பொண்ணியை வெளியே அனுப்பிட்டோம், அதே மாதிரி இந்த பிரீத்தியை வெளியே அனுப்பலாம்னு பார்க்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், இவ்வளோ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும், கிடைச்சா கண்டிப்பாக அவளை வெளியே அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பொன்னி நடந்து போயிட்டே இருக்காங்க. பின்னாடியே போறாரு சந்திரசேகர் சண்முகம் ரெண்டு பேருமே போறாங்க. நில்லு பொன்னி நில்லு, எங்கே போற, எங்கே போக போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை மாமா, எனக்கும் தெரியல. இங்கே பாரு பொன்னி, நீ எங்கேயுமே போகக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம், ஆனால் இருக்க சூழ்நிலை அப்படி இல்லை, ஓ மேலே பழி விழுந்திருக்கு, அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நீ எங்கேயும் போயிடாத, நீ உன்னோட சொந்த ஊருக்கே போ அப்படின்னு சொல்கிறாரு சந்திரசேகர். அங்கே அவன் ஒருத்தன் இருக்கான்ல, அவனால் ஏதாவது பிரச்சனை வருமா? வராதுன்னு நான் நினைக்கிறேன், நீ அங்கேயே போ பொன்னி, வேற எங்கேயுமே போயிடாத அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க மாமா, கண்டிப்பாக நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் அந்த ஊருக்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னி பார்த்து போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சந்திரசேகர் சண்முகம் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. பொன்னி பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க. பிரீத்தி ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா இங்கே என்ன நடக்குதுன்னு? நான் வந்துட்டு வீடியோ எடுத்து அனுப்பி எல்லாமே பண்ணிட்டேன், அதுவும் அந்த பொன்னியோட மொபைல்லேருந்தே எடுத்து அதை பண்ணது எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த உண்மை தெரிஞ்சு பொன்னியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. நம்ம என்ன நினச்சோமோ அது நல்லாவே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்கிறாங்க. நீ சொல்கிறத கேட்டோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, பொன்னி வீட்டை விட்டு போயிட்டாளா, இது போதும் நமக்கு, இதை தானே நம்ம எதிர்பார்த்துருந்தோம். இனிமேல் அடுத்தது என்ன நடக்கணும், நீ எப்படியாவது சக்தியோட மனசில் இடம் பிடிக்கணும், இடம் பிடிச்சி நீ அந்த வீட்டுக்கு மருமகளாக ஆகணும், இதுக்கு முன்னாடி நடக்காதது எல்லாமே இனிமேல் நடத்தி காட்டணும், அதுக்கு நீ ஜெயாவோட மனசுலையும் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் ஒன்று ஒன்றா பண்ணுறேன்ப்பா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிறேன், இந்த வீட்டு மருமகளாக ஆகி காட்டுறேன் அப்படின்னு பிரீத்தி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக அந்த பொண்ணு அப்படியே போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, உண்மையாவா பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா? ஆமாம், பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. என்னங்க நாம் நினச்சது இவ்வளோ சீக்கிரமாக நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. எல்லாமே நம்ம நினச்சது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பிரீத்தி ஃபோனை கட் பண்ணிட்டு.